உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவலையும் வெற்றி சூட்சும ரகசியங்களையும் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு மனிதன் 25 ஆண்டு காலமாக கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் 25 வருஷம் 30 வருஷமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னுடைய கஷ்டங்கள் தீரவே இல்லை அப்படிங்கிறவாளுக்கு தான் இந்த பதிவு. இதில் 12 ராசிகளில எந்த ராசிக்காராளாக இருந்தாலும் சரி, நான் இந்த ராசி நான் இந்த ராசி அப்படிங்கிறது இல்லாம 12 ராசிக்காராளுக்கும் இந்த பதிவு. ஏன்னா ஒரு 25 ஆண்டு காலம் ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில உயர முடியவில்லை என்றால் அவர் தேர்ந்தெடுத்த பாதை தவறான பாதை. அவருக்கு யாரும் சரியான வழிகாட்டுதல் இல்லை என்று பொருள். நீங்க நினைக்கலாம், ஜாதகத்துல எனக்கு 7.5 சனி வந்துடுச்சு, அதனால நான் கஷ்டப்பட்டேன், இல்லை கிரக பார்வை எனக்கு சரியில்லாம இருந்தது, அதனால நான் இத்தனை ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டுட்டே இருந்துட்டேன், அல்லது உறவுகள் எல்லாம் சேர்ந்து எனக்கு சதி வேலைகளை பண்ணிட்டாங்க, அதனால உயர்வு நிலையை என்னால் அடைய முடியல, நான் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். அப்போ உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை, அல்லது உங்களுடைய ஜாதகத்தை சரியாக கணக்கிடவில்லை, அல்லது அந்த சூட்சுமத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படவில்லை அப்படிங்கிறதான் நாம இதன் மூலமா புரிஞ்சுக்கிடணும். ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 25 ஆண்டுகளுக்கு மேலே ஒருவன் தனியாக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறான், தொழிலிலே வளர்ச்சி அடைய முடியவில்லை, சரியான வருமானம் வீட்டு நிலை இல்லை, கடனிலேயே நான் அவதிப்படுகிறேன், இப்படி தொடர் கஷ்டப்படுகின்ற நபர்கள் நிறைய இந்த பூலோகத்தில் உண்டு.
அப்ப இவருக்கெல்லாம் வெற்றி எப்படி இருக்கிறது அப்படின்னா, முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது ஒரு நல்ல ஜோதிட வல்லுனர். அவரிடம் உங்க ஜாதகம், உங்க ஜாதகத்தை அந்த வல்லுநரிடம் கொடுத்து கோச்சாரம் விட்டுருங்க, ராசிநாதன் வலுவா வலுவில்லையா அதையும் விட்டுருங்க, அதே போல பாதசாரங்கள் என்ன இதை கூட விட்டுறலாம். இன்னைக்கு எந்த கிரகத்தின் புத்தி நடக்கிறது, எந்த கிரகத்தின் அடிப்படையில நம்மளுடைய புத்தி வேலை செய்கிறது அப்படிங்கிறத ஒன்றை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். புதிய பாதையில் நீங்கள் செயல்பட துவங்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய பிறப்பு ஜாதகமே தந்துவிடும். அதை சரியான வழிகாட்டுதல் பண்ணுவதற்கு சரியான ஒரு ஜோதிட வல்லுநரை நீங்கள் தேடினா போதும். நல்ல கற்று தேர்ந்தவர்கள் எத்தனையோ, அதில் ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரிடம் எனக்கு இப்போ புத்தி எது நடக்குது, அது நீங்கள் ஆன்லைனில் போட்டால் கூட இன்னைக்கு சாஃப்ட்வேர் நிறைய வந்தாச்சு, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். அந்த புத்திக்கு நமக்குளுடைய அதிர்ஷ்ட சூட்சும கணக்கு என்ன, நாம் எந்த பாதையில் நடக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் கஷ்டப்பட்ட நிலை மாறி பெரிய செல்வ வளத்தை அடையலாம். வேதங்கள் என்ன சொல்லுது? இந்த வேத குறிப்புகளால ஒரு தனி மனிதன் பாதை தவறினால் சரியாக வழிகாட்டுவது வேதம். இப்போ பஞ்சாங்கம், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் என்ன? அந்தந்த தன்மைக்கு தகுந்தாற்போல நம்மளுடைய புத்தி செயல்பாடுகள்லாம் மாறுபட்டு கொண்டே இருக்கும். எதுவும் நிலையானது அல்ல. அது மாதிரிதான் கஷ்டங்களும் நிலையானதே அல்ல. ஆனா சூட்சும கணக்கே தெரியாம இருந்தா, ஒருவர் போகின்ற பாதை எதுவென்றே தெரியாம இருந்தா நாம போய் சேரக்கூடிய இடமும் வந்து சேராது, காலமும் விரயமாயிட்டே இருக்கும். அப்ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய கோடான கோடி அன்பு உள்ளங்கள், சகோதர சகோதரிகள், ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நாம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மளை சுத்துது அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுல அல்லது நம்மளுடைய திறமையில அல்லது நாம போகின்ற பாதை, நாம் செய்கின்ற தொழில் ஏதோ தப்பா இருக்கு.
அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிடணும். ஒரு குடும்பத்தில ஒரு குடும்பம் உருவாகிறது, ஒருவருக்கு கல்யாணம் ஆகிறது, ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகிறது. அங்கே குதூகலம் உருவாகி அங்கே குடும்பம் விருத்தி அடைய வேண்டும். அங்கே சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். இன்னைக்கு இருக்கிற காலத்துல சந்தோஷம் எதனால் வருகிறது அப்படிலாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒன்லி பணம் தான் சந்தோஷத்தை தருகிறது. வருமானம், லாபம், தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது அல்லது வாங்கி கொடுப்பது. தேவைக்கு மேல பணம் இருந்தாலும் கூட இன்னைக்கு பணம் ஒன்றே நமக்கு சந்தோஷத்தை தருகிறது. நிம்மதி அதை விட்டுருங்க. நிம்மதி எது இருக்குதோ இல்லையோ, நிம்மதிங்கிற பாதைக்கு போனால் அது இறைவனிடத்திலே சரணாகதி அடைவதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அது பணத்தை தாண்டிய அப்பாற்பட்ட விஷயம். ஒரு தனி மனிதன் இன்னைக்கு சாமானியன் வாழ்வதற்கு ஒரு செல்வம் நமக்கு தேவை இருக்கிறது. செல்வமே இல்லை, நான் கஷ்டப்படுகிறேன், குடும்பத்துக்காக ஊடாய் உழைத்து தேய்ந்து விட்டேன், நான் 25 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன், எனக்கு விடிவு காலம்தான் என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகம்தான். உங்களுடைய ஜாதகம், பிறப்பு நேரம், அதில் இருக்குது உங்களுடைய வளர்ச்சி, பெருங்கொண்ட மாற்றம், தொழிலை உருவாக்கக்கூடிய அத்தனை யுக்திகளும் நீங்க பிறந்த நேரத்திலே உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சொல்லிவிடும். இதை சரியாக கணித்து சொல்லக்கூடிய ஜோதிட வல்லுநர்களை நீங்க பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில வெற்றி அடையலாம். இது எதுக்காக இந்த பதிவில் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், நமக்கு விடிவு காலம் இல்லை, மனதிலே நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, கையிலே பணம் இல்லை, தொழிலிலே லாபம் இல்லை. இப்படி நாம் அடிக்கிட்டே போகலாம். கஷ்டத்தை பற்றி சொல்லணும்னா அப்படி போயிட்டு இருக்கலாம். அல்லது எதிரிகள் சூழ்ச்சி, உறவுகள் நமக்கு துரோக வலை, உடையிருந்த நம்பிக்கை துரோகம், நண்பர்கள் ஏமாற்றுதல், இப்படி போகலாம். இப்படி எந்த நிலையில் நீங்கள் சிக்கிக் கொண்டாலும் உங்களுக்கு பாதை வழிகாட்டியாக இருப்பது உங்களுடைய ஜாதகம் மட்டும்தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஆராய்ந்து அது காட்டுகின்ற வழியில் நீங்கள் நடக்க வேண்டும். அவ்வளவுதான். உங்களுடைய இப்ப ஒரு 20 வருஷமா ஒரு தொழிலில் ஒருத்தன் ஜெயிக்க முடியலன்னா அந்த தொழில் தப்பான தொழில் தானே, உங்களுக்கு ஒத்து வராத தொழில் தானே நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ஒரு ஒரு ஹோட்டல் தொழில் வச்சிருக்கிறார். ஒருவர் அதே ஹோட்டல் தொழிலை வண்டி தள்ளி கொண்டே ஹோட்டல் செலுத்துகிறார். வண்டியில் தள்ளி கொண்டு இருக்கிறவர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். யார்கிட்டயாவது கடனை வாங்குவார். அன்றைக்கு தேவையான டிஃபன் அந்த உணவு பதார்த்தங்களை தயார் பண்ணுவார். திரும்பவும் சம்பாதித்து அந்த கடனை கட்டுவார். நாம வாழ்க்கையில மேலே வர முடியல. அப்போ நாம் தேர்ந்தெடுக்கின்ற பாதை, தேர்ந்தெடுக்கின்ற தொழில், நாம் போகின்ற இலக்கு, இது எல்லாமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்குது. இங்கே நினைக்கலாம், அறிவு சார்ந்து படித்தவனுக்குத்தான் அஞ்ஞானம் விஞ்ஞானம் எல்லாம் வந்துடும், புத்திசாலித்தனம். நிறைய படிக்காத தொழிலதிபர்கள்லாம் நீங்கள் நாட்டில் கண்கூட பார்க்கலாம். ஜாதகத்தையே நம்பாதவன் கூட தொழிலதிபராக இருப்பான். ஆனால் மனதில் நிம்மதி இருக்காது. தெய்வமே இல்லைன்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆனால் ஏதாவது ஒரு மன சிக்கல்ல மாட்டிக்குவான். அப்போ மன நிம்மதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது வந்து இறைவனிடத்திலே எந்த மதத்தவராக இருந்தாலும் அங்கே சரணாகதி, அதற்கு தனி ஒரு இது இருக்குது. அது நமக்கான பாடகசாலை இருக்கிறது. அந்த ஆன்மீக தேடல் உள்ளக்கூடிய நபர்கள் அது அங்கே போய் பண்ணிக்குவாங்க. நான் 20 வருஷம் 30 வருஷமாக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என் கைகளிலே பணம் இல்லை, செல்வமே இல்லை, தங்குவதே இல்லை, நான் எப்போதுமே உருண்டு கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிறவா உங்களுடைய ஜாதக பிறந்த தேதியிலிருந்து நடக்கின்ற புத்தி எதுன்னு கண்டுபிடிச்சு அதை சரியா சொல்லக்கூடிய ஜோதிட வல்லுநர்களை நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு அதுல இருக்கும் நீங்க என்ன தொழில் செய்யணும். ஆப்ஷன்லாம் கிடையாது. முதல்ல நீங்க இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸ், அன்பு ஃபாலோவர்ஸ், புதிய நபர்கள் யாராக இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆப்ஷன் கிடையாது. இந்த தொழில் செய்யலாம், இந்த தொழில் செய்யலாம், இந்த தொழில் அப்படி ஆப்ஷன்லாம் இருக்காது. ஜாதகத்துல கரெக்டா தெளிவா இருக்கும். இந்த தொழில் நீ செய்வாய், இதற்காகத்தான் பிறந்திருக்கின்றாய், இப்படித்தான் வாழ்வாய்ன்னு இருக்கும். அப்போ ஒருத்தன் பிறவியிலேயே இவன் பிச்சை எடுக்கணும், கஷ்டப்படணும்னு இருக்குது அப்படின்னு சொன்னா, அங்கதான் வேத சூட்சுமங்கள்ல பரிகார முறைகள் உண்டு. அந்த பரிகார முறையில 100% நம்பிக்கையோடு அதை செய்து வாழ்க்கையில ஜெயித்தவங்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான நபர்களை நம்ம காட்டலாம். அந்த வகையில எந்த ராசியில் பிறந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அன்பு சகோதரன் சகோதரிகளே, கஷ்டத்தை ஒரு காலகட்டத்துக்குத்தான் எடுத்துட்டு போகணும். 10 வருஷமா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அப்பவாது யோசிக்கணும்.
ஏன்னா நாம் இருக்க போகிறது 100 ஆண்டு காலம். இப்பெல்லாம் 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம்னு ஆயிடுச்சு. அதனால் இருக்கின்ற நாட்களிலே நாம் செல்வ நிலையோடு வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்து பிறகு மறைய வேண்டும். அதானே? அப்ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள், 20 ஆண்டு காலத்துக்கு மேலே நான் கஷ்டப்படுகிறேன் அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஜாதகத்தை கையில் எடுங்கள். அதில் இருக்கிறது பாதை, அதில் இருக்கிறது வெற்றி, அதில் இருக்கிறது சூட்சுமம். அதை தெரிந்து கொண்டு விக்ரமாதித்தனை போல நீங்கள் செய்கின்ற வேலை எதுவாக இருந்தாலும் தினமும் ஜெயித்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய சூட்சும கணக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கிறது. பொது பலன்களை தேடாமல் உங்களுடைய சொந்த ஜாதக பலனை தேடி உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை போக்கலாம். எனக்கு ஜோதிட வல்லுநர்களே தெரியவில்லை, நான் பார்க்கின்றவர்கள்லாம் சொன்னாங்க, அது பண்ணாங்க, இதை சொன்னாங்க, அது நடக்கலை, அப்படி எங்கேயுமே உங்களுக்கு பிடிபடவில்லை என்றால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி என்னை வந்து சந்தியுங்கள். கஷ்டப்பட்டுட்டே இருக்காதீங்க, வாழ்க்கையில செல்வந்தனாக மாறுங்கள் என்று சொல்லி இதே போல நல்ல பதிவுக்கு காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.